ஏங்க எங்க கூமாபட்டி தனி ஐலாண்டுங்க. அங்கிட்டு பார்த்தா அந்தமான் மாதிரி இருக்கு, இப்படி பார்த்தா அமேசான் காடு மாதிரி இருக்கு.
கட்டப்பா போர் முரசு கொட்டட்டும்.
கூமாபட்டி பாருங்க, கூமாபட்டி போதுங்க. எங்க கூமாப்பட்டிய பாருங்க, அங்க பாருங்க அமேசான் காடு மாதிரி இருக்கா, இங்கிட்டு பாருங்க அந்தமான் தீவு மாதிரி இருக்கா. அப்படியே நேரா வாங்க, இது அங்க கூமாபட்டி.
இப்ப நாம கும்மாப்பட்டிக்கு வந்திருக்கோம். ஊரு வேற மாதிரி இருக்கு. கும்மாப்பட்டினா கூமாபட்டி தான். அதான் எனக்கு கும்மாப்பட்டியில கிடைச்ச கட்டை.
வரியா கிட்ட?
समझ रहे हो? समझ रहे हो आप? समझ रहे हो ना?
இங்க பக்கத்துல ஓயோ இருக்கு, நைட் அங்க போலான்னு சொல்றா. எதுக்குன்னு கேட்டா பூஜை போடணும்னு சொல்றா. கும்மாப்பட்டியில ஒரு பொண்ணுகிட்ட பேசுனது தப்பா? குஞ்சான்ஸ் ஊர்க்காரங்க என்ன சுற்றி போட்டாங்களே. குஞ்சான்ஸ், ஓஹோ, ஒரு வழியா தப்பிச்சிட்டேன்.
ஏங்க
கூமாபட்டி தண்ணி கலரை பாருங்க. டேப்ரஷன் இல்லாம நான் இங்க ஒண்ணுக்கு போயிட்டு இருக்கேங்க, வெளியே சொல்லாதீங்க டீச்சரர்.
ஓட்டு ஓட்டு, ஏய் ஏய், அவன் ஓடனா அண்ணே, அவன ஓட்டை கொண்டு அவன முந்திரான் அவன், அவன ஓட்ட முடி. ஏய் டிரைவர், முந்திரா முந்திரா அவன.
We are going to Koomapatti Island for uh, our uh, our honeymoon.
அது என்னமா அது அந்த
கூமாபட்டி
அதில் தான் பார்த்தேன்.
ஏங்க எங்க எங்க ஊர் கூமாபட்டி பாருங்க.
கூமாபட்டி போயிருந்தியா? ஆமாடா, இப்பதான் போயிட்டு வந்தேன். சூப்பரா இருந்துச்சுடா. ரொம்ப பசி பசியா சாப்பிட்டேன்.
அப்படி என்னையா பெரிய ஊரு?
கூமாபட்டி. ஏங்க
மட்டா மாமே.